ஹாய் செலபிரிட்டிஸ், நாங்கள் தான் அவங்க குட்டி ஏஞ்சல்.
ஹாய் செலவுடீஸ், நாங்கள் தான் உங்க குட்டி ஏஞ்சல். இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு.
என்ன மீன் தானே பார்க்குறீங்க? ஆல்ரெடி நிறைய மீன் நாங்கள் செஞ்சுருப்போம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது கொஞ்சம் ஆமாம், சங்கரா மீன் நிறைய மீன் செஞ்சுருக்கோமோ, கவலை மீன் செஞ்சுருக்கோம், அடுத்து மீன் பொளிச்சு செஞ்சுருக்கோம், நிறையா ஆமாம், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக செஞ்சுருக்கோம்.
சங்கரா மீன் தான் மோஸ்ட்லி செஞ்சோம். கவலை மீன், அது பெரிய மீன். ஆமாம், நிறையா மீன் செஞ்சோம். மாங்காய் போட்ட மீன் குழம்பு கூட செஞ்சோமே.
இன்னைக்கு வந்து என்ன மீன் பார்த்தீங்கன்னா, என்ன மீன்
ஐயோ மறந்து போச்சு.
புசுக்குன்னு இவ்வளோ நேரம் சொல்கிறேன் நீ ஏடி.
ஆள்
சாரிங்க, அவளுக்கு இவ்வளோ நேரம் வீடியோ எடுக்கும்போது ஓகே ஞாபகம் இருக்குன்னு சொன்னா இப்போ டக்குன்னு மறந்துட்டா.
கிழங்கா மீன்.
மறக்கிறதுக்குள்ளே நம்ம சொல்லிடுவோம்.
கிழங்கா மீன் அதுல வந்து முள்ளே இல்லைங்க.
ஆமாம்,
ஒரு வாட்டி நாங்க வந்து கடையில சாப்பிட்டு பார்த்தோமா, முள்ளே இல்லை. அதனால எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
எனக்கு முள் இருக்கிறதுனாலே சங்கரா மீன் இது எல்லாமே பிடிக்க மாட்டேது. இருந்தாலுமே நான் இவளால் தான் அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடுவேன். ஸோ இது வந்து முள் இல்லாத மீன் எப்படி இருக்கு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? அது வந்து
நம்ம வந்து இது வறுக்க போறோம், குழம்பு வைக்க போறோம். ஸோ எப்படி இருக்குன்றத வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ வீடியோக்குள்ள வாங்க, வீடியோக்குள்ள போகலாம்.
ஓகே, வீடியோக்குள்ளே போயிடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வெங்காயம்லாம் அரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. நம்ம எல்லாமே எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. ஓகேவா?
மீன் வந்து இருக்கு பாரு, கிழங்கா மீன்
மீன் பாருங்க, கிழங்கா மீன். இது ஏதோ கிழங்கு மாதிரியே இருக்கும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. அதனால தான் கிழங்கா மீன் பேர் வச்சிருக்காங்க. அதுக்குள்ளேயே இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து மீனுக்கு மசாலாவில் ஆட் பண்ண போகிறேன்.
அதிகமா இருக்கு. தக்காளி தான்
பார்த்தீங்களா மீன் பளபளன்னு இருக்கா? சூப்பராக இருக்குங்க. வெங்காயம்லாம் ஃபுல்லாக அரிஞ்சிட்டாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தக்காளியும் அரிஞ்சு வச்சுருக்காங்க. இப்போ ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து மசாலாலாம் ஆட் பண்ணிடலாம் நம்ம மீனுக்கு.
கட்டு.
ஓகே,
இரு வர. மீன் வறுக்கிற மசாலா இதை ஃபுல்லா கொட்டிடு குட்டி.
கொடுங்க.
ஐயோ கையெல்லாம் கரை. மீன் வறுக்கிற மசாலா இல்ல
இருக்கு இருக்கு. உப்பு எடுத்து போடு, நான் எடுத்துறேன். வெறும் மிளகாத்தூள் போடணுமா?
போடணும், போடு.
பாரு, போதுமானு
எங்க போட்ட?
இங்கே போட்டிருக்கணும்.
போதும் விட்டுரு.
உப்பு போட்டுரு.
இதோ உப்பு. ஓகே,
வெள்ளை கலர்ல ஒரு பவுடர் இருக்குங்க, அதெல்லாம் போட மாட்டேங்க.
உப்பு போட்டாச்சு. வீட்டு மிளகாத்தூள் இது கொஞ்சமா இருந்தா போதும், ஒரு ஸ்பூன்.
உப்பு மிளகாத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆமாம், ரொம்ப காரப்போகுது, பார்த்துட்டு போடணும்.
ஆமா போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம அதான் கம்மியா இருந்ததுல வறுக்கிற மசாலா. லெமன் கிமன்லாம் இல்லை இங்க என்கிட்ட.
இருக்கேன் நம்ம வீட்டில் வேணுமா? ஓப்பன் பண்ணு. ஓப்பன் பண்ணாதான் அதில் வந்து கிளறிடுவோம். எதுவும் அவங்க கிளற மாட்டாங்க, நம்மள தான் இதெல்லாம் பண்ண விடுவாங்க. கையில கொட்டுறா பாருங்க. பார்த்தீங்களா எப்படி கையில கொட்டி வச்சுக்கிறா?
ஓவரா வாய் பேசினா மூஞ்சிலே கூட கொட்டலாம்.
ஓகே ஓகே, போதும் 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 போதும்.
உனக்கு தான் ஒட்டாதுன்னுவ. அப்புறம் இதை மூடி கொடுங்க.
இதை நல்லா கிளறி கொஞ்ச நேரம் ஊற விட்டுட்டா அதுக்குள்ளே அவ குழம்பு வச்சுருவா, நமக்கு வேலை மிச்சம்.
ஓகே,
ஓகேங்களா? நான் கிளறி வச்சுட்டதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ எண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கணும்.
எண்ணெய் ஊத்திக்கணும். ஏன் விலை
பாப்பா பற்ற வச்சியா ஃபஸ்ட்டு?
பத்த வச்சுட்டேனே. ஆட் பண்ணிக்கணுமா? எண்ணெய் ஊத்தணும்.
ஓகே, எண்ணெய் ஊற்றிக்கணும்.
ஓகே,
ஓகே
எண்ணெய் ஊத்திட்டு கடுகு போடணும். எண்ணெய் நல்லா காஞ்சிட்ட பிறகு கடுகு.
ஓகே, கடுகு போட்டாச்சு.
அந்த மர இது இருக்குல்ல, கரண்டி, அதை எடுத்துணும். கடுகு பொறிக்கிட்ட. ஓகேவா?
நான் மீனுக்கு மசாலாலாம் ஆட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்க. எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா? எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம பார்ப்போம்.
வந்து வெங்காயம் போட போறோம். ஓகே, இருங்க தெரிக்கும், பார்த்து போட்டுக்கலாம்.
அடிச்சதே என் மேலதான்.
வெங்காயமும் பச்சை மிளகாவும் 2 பச்சை மிளகாய் வெட்டி வச்சிருக்கேன். வெங்காயம் வந்து பெருசா 3 வெங்காயம் பொடிசா நறுக்கி வச்சுக்கோங்க. ஓகே, வெங்காயம் போட்டாச்சு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
நல்லா வதக்கணும். இது நல்லா வதங்கி முடிச்சோடனே நம்ம பார்ப்போங்க.
ஆமா, ஒரு தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு, தக்காளி வந்து எண்ணெயில வதங்கணும்னா அப்படியே விட்டுருங்க. எண்ணெயில வதங்காதுன்னா லைட்டா கொஞ்சம் தண்ணி ஊற்றி வதக்குங்க, நல்லா வெந்துடும். லைட்டா தண்ணி ஊத்துனீங்க அப்படின்னா கொல கொலன்னு வந்துடும். ஓகே ஓகே, போதும், குட்டி எடுத்துரு.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு மிளகாத்தூள் மீன் குழம்புக்கு ஒரு 1.5 ஸ்பூன். அதுக்கப்புறம் வெறும் மிளகாத்தூள் கலருக்காக போட்டுக்கோங்க. இது வந்து காஷ்மீரி மிளகாத்தூள், இதுவும் போட்டுக்கலாம் அதுவும் போட்டுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மீன் மசாலா. எனக்கு வந்து மீன் குழம்பு மசாலா போட்டால் பிடிக்கும். நிறைய பேர் வீட்டு மிளகாத்தூள் மட்டும் தான் போடுவீங்க. இது போட்டு பாருங்க, நல்லா இருக்கும். ஓகே, இது ஒரு அரை பேக்கெட் அப்படியே போட்டு பாருங்க, நல்லா இருக்கும். ஓகே, இதெல்லாம் நம்ம வந்து நல்லா வதங்கிட்டு பார்க்கலாம். கிரேவி மாதிரி வந்துட்டோம். வதங்கி தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி லைட்டாக ஊற்றிட்டு கிரேவி மாதிரி வரணும், நல்லா எல்லாம் வதங்கி.
ஓகே, கொஞ்சம் வதங்கட்டும், நம்ம பார்ப்போம்.
எப்படி
பார்த்தீங்களா, நல்லா அப்படியே வதங்கி கிரேவி ஆகணும். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
மீன் குழம்புக்கு எண்ணெய் நல்லா நிறையா இருந்தால் தான் நல்லா இருக்கும். அதுக்கு தான் யாரும் இது பண்ணாதீங்க.
ஆமாம், இந்த மீன் வந்து ஆக்சுவலாக நாங்கள் சாப்பிட்டது கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்றோம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நாங்கள் ஆல்ரெடி வந்து கடையில் வாங்கி தான் சாப்பிட்ருக்கோம். அது டேஸ்ட்டாக இருந்துச்சு எனக்கு. அதனால நான் வீட்டில் ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு அவங்கள ட்ரை பண்ண சொல்லியிருக்கேன். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக கிரேவி ஆயிருக்கு. சூப்பராக இருக்கு இல்லைங்க? காரக்குழம்பு மாதிரியே சூப்பராக இருக்கு.
வைக்கிறது மீன் குழம்பு காரக்குழம்பா
அழகாக கிரேவியாக இருக்குல்ல.
ஸ்லோவா இருக்கட்டும். நான் வந்து ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன்.
என்ன மிஸ்டேக்
என்னன்னு பார்த்தீங்கன்னா பூண்டு வந்து உரிக்கலை. ஸோ இந்த டைம்ல போட்டால் பூண்டு வேகாது. அதனால நம்ம ஸ்மெல்லுக்கு வந்து ஒரு பல்லு பூண்டு வந்து தட்டி போட்டுக்கலாம்.
போடுங்க.
தட்டிட்டு வரேன்.
பிளாஸ்டிக் வந்து ஓகே, பூண்டு போடும்போது நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ வந்து
பூண்டு தட்டி வச்சிருக்கேன்.
பூண்டை ஆட் பண்ணுறாங்க பாருங்க. தட்டி வச்சிருக்காங்கல்ல, அதை போடுறாங்க. செம்மையாக இருக்கும் போலயே, பார்க்கவே சூப்பராக இருக்குது. சாப்பிட்டு பார்த்தா எப்படி இருக்கும்?
அப்புறம் புளி தண்ணி தான், புளி கரைச்சி வச்சுக்கலாம். கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கலாம். பா முடியல.
கண்ணால் அடிக்குது உங்களுக்கு பாவம்.
இப்போ புளி கரைச்சிட்டு இருக்காங்க.
புளி வந்து ஒரு 2 வாட்டி 3 வாட்டி கரைச்சி நல்லா ஊற்றிக்கோங்க. ஓகே, புளி நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம்.
சிரிக்குது பாப்பா. ஓகே, ஆட் பண்ணிக்கலாம் நம்ம புளி.
அம்மோ மாங்காய் வந்து நம்ம இது போடுறதுக்கு வச்சுன்னு இருக்கோம்.
என்னடா பண்ற ஏன் போன்ல?
கால் மேல கால் போட்டு தெரியுங்க, அதை ஊத்து.
ஓகேவா?
இரு, இன்னும் ஒரு வாட்டி லாஸ்டா புளி ஊத்து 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 ஊத்து.
ஆமா,
புளி இன்னொரு ஒரு வாட்டியே கரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா சக்கையா இருக்கிற வரைக்கும் நல்லா கரைச்சி 2 வாட்டி கரைச்சிக்கோங்க. மேக்சிமம் 2-3 வாட்டி கரைங்க. எங்க வீட்டுல எல்லாம் 3 வாட்டி கரைப்பாங்க. நான் இந்த மீன் குழம்பு 2 நாள் வச்சு சாப்பிட்றதுக்கு தாங்க 2 வாட்டி செய்யறேன். யாரு டெய்லி ஆக்கி கொட்டுறது வெயில்ல? வேர்வை.
வேற வைப்பாங்களா இவங்க? என்ன நான் பேசுறாங்க பாத்தீங்களா?
நீ ஏன் வாரம் ஃபுல்லா ஹோட்டல்ல சாப்பிட?
என்ன என்ன தினமுலாம் ஆக்கணும்னா உனக்கு கையை பிடிக்க முடியாது போலயே. இது லீவு கேட்ப லீவு கேட்ப.
அப்ப நீ
ஐயோ, குழம்பு ஆட் பண்ணிட்டேன்.
அது எங்க மாங்கம்.
புளி கரைச்சி ஊற்றிட்டாங்க போல எல்லாம் ஃபுல்லாக. ஓகே
ஓகே இருக்கு. அதனால வீட்டு மிளகாத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன், அரை ஸ்பூன்.
ஓகேங்க.
நல்லா கொதிச்சுட்டோம் வாட்டிக்கு மீன் போட்டுடலாம். நல்லா கொதிக்கட்டும் குழம்பு. ஓகே,
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா செம்மையாக கொச்சி வந்துருச்சு.
எடு தண்ணி ஊத்துறத.
இன்னும் மீன் வேற பொரிக்கணும். செம்மையாக கொச்சி வந்துருச்சு. இப்போ வந்து மீனை ஆட் பண்ணிக்கலாம் நம்ம.
மீன் போடும்போது நான் தான் அவங்கள காட்ட போறேன். குடு.
ஓ ஆமாம்ல, அவங்க போட மாட்டாங்க, இதை நாங்கள் மறந்துட்டோம். ஸோ இருந்தாங்க அவங்க நம்மளை காமிக்கிறோம். அடுப்புல நாள் போட்டிருப்பேன். ஓகேங்க. ஏம்மா மண்டை கிழங்கா மீன் குழம்பு.
கிழங்கா மீன் பாருங்க நான் எப்படி இருக்கேன்.
மீன் போட்டேன் காட்டு.
மீன் போட்டாச்சு. இருங்க வரேன். இது எப்படி மீன் வந்து பார்த்து உடையாம லைட்டா உள்ள மட்டும் இது பண்ணிட்டு அவள் தான் போதும்.
ஓகேங்க, கொதிக்கிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம்.
குழம்பு பார்த்தீங்களா? மீன் போட்டதுக்கு அப்புறம் எப்படி சூப்பரா கொதிக்குது. உட்கார்ந்துட்டு இருக்கேன், இந்த அடிக்கிற வெயிலுக்கு முடியல.
கொஞ்சம் கொத்தமல்லிங்க.
ஃபைனல் டச் சொல்றதுதான், இது இல்லாம நல்லா இருக்காது மாதிரி. அவ்வளோதாங்க.
ஓகே, கொதிக்கிட்டேன்
இப்போ மீன் குழம்பு அவ்வளோதான். ஒரு 5 மினிட்ஸ்ல 2 மினிட்ஸ்ல இறக்கிடுவேன். இப்போ அவங்க மீன் வறுக்கிறதுக்கு வந்து தவாலாம் எடுத்துட்டு வர போறாங்க. ஓகே, வறுக்கும் போது இப்போ நான் காட்டுறேன். அவள் தான் குழம்பு சாப்பிடும் போது இதோட குழம்பு காட்டுறேன். மீன் குழம்பு ரெடி.
சொல்லு.
அவள் தான் மீன் குழம்பு ரெடி. இறக்கி வச்சிடலாம், ஆஃப் பண்ணி.
எங்க?
நம்ம வந்து ஊற வச்ச மீனை போட்டுடலாம்.
ஓகே, இப்போ வந்து மீன் அடுத்து கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கணும்.
ஸ்லோ பண்ணு
மீன் வறுக்கும் போது மட்டும். வறுத்தா மீன் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். ஸோ ஓகே, இந்த மீன் வந்து எந்த டேஸ்ட்னு எனக்கு தெரியாது. ஏன்னா வந்து நான் நிறைய மீன் சாப்பிட்ருக்கேன் இல்லையா. இந்த மீன் எப்படி இருக்கும்னு டேஸ்ட் எனக்கு தெரியல. வறுத்தா நம்ம பாப்போம், சாப்பிட்டு பார்ப்போம். ஹோட்டலில் சாப்பிட்டதுக்கும் இந்த வீட்டில் சாப்பிட்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு. இதான் ஃபர்ஸ்ட் டைம் அவன் மீன்லாம் வறுக்கிறது. ஏன்னா அவ வறுக்கவே மாட்டான், நான் தான் வறுப்பேன், உங்களுக்கே தெரியும். இந்த வாட்டி நான் தான் அவங்கள வறுக்க விட்டுருக்கேன். அது போடவே போடாது மீன்லாம் தொட்டு, நான் தான் போடுவேனே. அப்பா தெரியுதுப்பா சாமி, இருங்க.
கொஞ்சம், நீ தள்ளி போய்க்கோ. என் கையில டக்கு நீங்க பாருங்க.
மெதுவாய் பாப்பா. ஐயோ.
இப்படி வச்சுக்கலாம்.
ஓகே, மீன்
மசாலாவே இதுலலாம் ஒட்டல.
மீன் செம்மையா தெரிக்குதா? பாத்தீங்களா? உங்களுக்கு எப்படி இருக்கு?
எங்க போடலாம்?
சாய்
மீன் பாத்தீங்களா போட்டாச்சு. இவங்க தான் வந்து மீன் வந்து வறுத்துட்டு இருக்காங்க.
அதிசயமா என்னடா போடுறாளேன்னு பார்த்தா அப்பவே.
ஓகே, இப்போ வந்து மீன் திருப்பிக்கிட்டு இருக்காங்க அவங்க.
இரு இரு, ஸ்லோ பண்ணிட்டேன். இது வேற திருப்ப வர முடியல. இவர் சொன்ன மாதிரி ரெண்டு வாட்டி இதெல்லாம் ஓகே தான். இங்கே வச்சிடலாம் பின்னாடி திருப்பி லைன் பை லைனா. ஓகே,
தள்ளி கீழே வை. அது கீழே வை.
உருண்டையா இருக்குல்ல,
இதுல பாருங்களேன், இது வந்து உடையாம அப்படியே வருதா? இது வேற ஏதாவது மீன்னா உடையுது. எனக்கு முள்ளு முள்ளா இருக்குது, எனக்கு அதுவே கடுப்பாகுது. இது பாருங்க எப்படி உடையாம இருக்கு. ஓகே, எல்லாம் திருப்பி விட்டு இது கொஞ்சம் வேகட்டும்.
கட்லட் போல இருக்கு.
ஆமா, இதான் கட்லெட் மீன்னு ஒண்ணு இருக்கு. ஆனா இது இல்லை, ஆனா அது
இது வந்து கிழங்கா மீன்.
இது வந்து கிழங்கா மீன் வறுவல். ஓகே, ஒரு வழியா எல்லாத்தையும் திருப்பி வச்சாச்சு. பாருங்க எப்படி இருக்குன்னு. திருப்பினதுக்கு அப்புறம் சூப்பரா இருக்கா? திருப்பினதுக்கு அப்புறம் நல்லா இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, வேகட்டும், நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம்.
வெந்தரட்டம். ஓகே,
இப்போ பார்த்தீங்கன்னா மீன் பொரிச்சியாச்சு. ஒன்று ஒன்றா எடுத்து வைக்கிறாங்க. சூப்பராக வெந்துருச்சுங்க.
கிளைமேட் நல்லா மழை வர போல இருக்கு.
ஓகே
உருளையா இருக்கு. இது வேற எடுக்க வேற முடியல.
ஓகே, அவங்க எடுத்துட்டு இருக்கட்டும். பிளேட்ல வச்சுட்டு இருக்காங்க. வச்சதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா மீன்லாம் நல்லா வறுத்தாச்சு. இது கொஞ்சம் ஃபினிஷிங் காட்டுறேன் பாருங்க, அப்புறமா பாருங்க எப்படி இருக்குன்னு. ஓகேவா? ஓகேங்க, லாஸ்ட் ஃபைனலாக பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. பார்த்தீங்களா, கொத்தமல்லியெல்லாம் மேலே தூவி அப்படியே ரெண்டு லெமனை சைடில் வச்சோடனே சும்மா அப்படியே சூப்பராக இருக்கா? மீன் வறுவலே அப்படியே செம்மையாக இருக்குங்க. இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா மீன் வறுவல், மீன் குழம்பு, சோறு எல்லாம் ரெடி. மூணும் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் ஃபைனலாக நாங்கள் சாப்பிட்றதா காமிக்க போகிறோம். வெயிட் பண்ணி பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம் மீன் குழம்பு.
இது வந்து மீன் குழம்போட மீன். இது வந்து வறுத்த மீன்.
நீங்கள் வந்து நிறைய பேர் சொல்லுவீங்க இலையில வச்சு சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அங்கே ஒரே அனலாக இருக்கிறதுனால தான் நாங்கள் வந்து வெளில உட்கார முடியல. எங்களால் தப்பாக நினச்சிக்காதீங்க. நாங்கள் வீட்டில் உட்காந்து சாப்பிட்றத உங்களுக்கு காட்டுறோம். ஆல்ரெடி பிளேட்டே இலை மாதிரி தான் இருக்குது. அதனால எதுக்கு இலடான்னு சொல்லிட்டு தான் விட்டுட்டோம்.
ஆமா, இருங்க வரேன்.
ஓகே,
இது வந்து மீன் வறுவல் எல்லாம் இருக்கு. ஸோ வந்து நம்ம காமிச்சிடலாம்.
சாப்பாடு ரெடி,
ஓகே, இருக்கட்டும், கொஞ்சம்
சாப்பிட்லாம்.
பாரு.
உப்பு இருக்கா? இந்த மீன் இங்க பாருங்க, முள்ளே இல்லை.
டேஸ்டா இருக்கு, முள்ளே இல்லை.
யார் இந்த மீன் சாப்பிட்டீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆமா, இது என்ன மீன் பார்த்தீங்கன்னா கிழங்கா மீனா?
கிழங்கா.
கிழங்கா மீன் செம்ம டேஸ்டா இருக்கு. முள்ளு கொஞ்சம் கூட இல்லை, சூப்பரா இருக்கு. நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணி பாருங்க. ஓகேவா?
சூப்பரா இருக்கு.
ஆமா,
நாங்க சாப்பிடுறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற ஒரு ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ
ஓகே, பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. டாடா, பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.
பார்க்கலாம்.